மேக்கப் கற்றுக்கணும், ஆனால் நேரில் வர முடியாது. அட்வான்ஸான மேக்கப் டெக்னிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஆனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிளாஸ் வேணும். என்னோட மேக்கப் பற்றி, ஹேர் ஸ்டைல் பற்றின ட்ரிக்ஸ் அண்ட் டெக்னிக் எல்லாமே கற்றுக்கணும், பட் ட்ராவல் பண்ணி உங்கள் இன்ஸ்டியூட் வரைக்கும் என்னால் வர முடியாது. இந்த மாதிரியான காரணங்களுக்காக இது வரைக்கும் நீங்கள் வந்து கிளாஸை தள்ளி தள்ளி போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா இதுக்கு மேலே அந்த பிரச்சனையே உங்களுக்கு வேண்டாம். நான் ஆன்லைனில் உங்களுக்காகவே பேசிக் டு இன்டர்நேஷ்னல் டெக்னிக்கோட மேக்கப் அண்ட் ஹேர் ஸ்டைலில் ஒன் டே ஆன்லைன் செமினாராக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த கிளாஸில் நான் ரெண்டு லுக் சொல்லிக் கொடுப்பேங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா டீப் ஸ்கின் டோன் மேக்கப். பொதுவாக நமக்கு வர சவுத் இந்தியன் பிரைட்ஸில் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே medium to deep skin tone bride தான் வந்து வருவாங்க. மீதி கொஞ்சம் நஞ்சம் தான் ஃபேர் ஸ்கின் டோன். ஸோ அப்போது ஒரு டீப் ஸ்கின் டோன் பிரைடு வந்தாங்க அப்படின்னா மேக்கப் பண்ணி அவங்க கலரை மாற்றுறது மேக்கப் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களோட ஸ்கின் டோனை மெயின்டைன் பண்ணி அவங்க ஸ்கின்னை கிளியராக, க்ளோவாக, அழகாக, ஹைலைட்டிங் பார்ட்டை நல்லா ஹைலைட் பண்ணி காட்டுறது தான் மேக்கப். ஸோ அந்த மாதிரி ஒரு டீப் ஸ்கின் டோன் மேக்கப் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கிளாஸில் கற்றுப்பீங்க. அடுத்த லுக் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற glow makeup. Yes, mostly brides எல்லாமே ஒரு ரிசப்ஷன் அப்படின்னாலே வந்து மேக்கப் வந்து நல்லா க்ளோவாக வேணும், லைட்டிங்க்கு நல்லா பளபளன்னு தெரியணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி க்ளோ ஸ்கின் மேக்கப் வந்து என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து மேக்கப் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த செஷனில் கவர் ஆகுது. இது எல்லாத்தோட சேர்த்து ஒரு அட்வான்ஸான ஹேர் ஸ்டைல், அதில் உங்களுக்கு ஹேர் ப்ரிப்ரேஷன்லேருந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், எப்படி கிளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணுறது, பேக் கோம்பிங் எப்படி பண்ணணும், புல்லிங் எப்படி பண்ணணும், ட்விஸ்டிங் எப்படி பண்ணணும், என்ன ஆங்கிள் டிகிரி ஃபாலோ பண்ணணும், என்னென்ன ப்ராடக்ட் மிஷினரிஸ் யூஸ் பண்ணணும் ஹேர் ஸ்டைலில், இது எல்லாமே நான் உங்களுக்கு சூப்பராக சொல்லிக் கொடுக்க போகிறேன். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் நீங்கள் இந்த கிளாஸை கற்றுக்கிறதுக்கு கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப வர்த்தான ஒரு கிளாஸாக இருக்கும். சர்டிஃபிகேட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது லைவ் செஷனாக இருந்தாலும் அடுத்த டூ டேஸ்க்கு நீங்கள் அந்த வீடியோஸை வந்து அக்சஸ் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோட நீங்கள் எங்களோட இந்த online one day makeup and hair style செமினாரை கற்றுக்கணும் அப்படின்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.